ஆங்கியோ போன்ற ஹார்ட் ப்ரொசீஜர் செய்யப்பட்டிருக்கிறது. ஏராளமான சொன்னதைப் போல துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வட்டார அரசு மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் என்று ஏறத்தாழ 13,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்கிறது. ஆனால் அந்த பன்னோக்கு மருத்துவமனைகள், மல்டி பர்பஸ் மருத்துவமனைகள்.
50 லட்சம் மதிப்பீட்டில் பெருங்கட்டூர் வட்டார பொது சுகாதார அலகு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் 39.80 லட்சம் மதிப்பீட்டில் தாழியூர் புதிய ஆரம்ப சுகாதார நிலையம் புதிதாக மருத்துவமனையில் ரத்த வங்கி இல்லாமல் இருந்ததை நம்முடைய கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இப்படி அதேபோல் கீழ்புதுப்பாக்கம் பகுதி, வெண்ணவாடி ஆகிய கிராமங்கள் சுகாதார நிலையத்திலே அதை நம்முடைய சேர்த்து தருமாறு நம்முடைய அமைச்சர் அவர்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த செய்யாருக்கு புதிதாக செவிலியர் கேட்டுக்கொண்டு, இந்த நல்லாட்சியை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு
தொடர்ந்து ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை வாழ்த்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஏற்பாடு செய்து வரவேற்றிருக்கின்ற இணை இயக்குநர் அவர்களை, தலைமை ஏற்றிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு முன்னிலை வைத்து சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மண்ணின் மைந்தர் அண்ணன் அவர்களை, நிகழ்ச்சியிலே துவக்கி வைக்க வருகை குழு தலைவர் அவர்களே, செய்யார் நகரமன்ற தலைவர்களே, செய்யார் கோட்டாட்சி தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, ஒன்றிய குழு தலைவர் பாபு அவர்களே, நன்றி உரையாற்றிருக்கின்ற மருத்துவ கண்காணிப்பாளர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அன்பழகன் அவர்களே, வேல்முருகன் அவர்களே, அருமைச் சகோதரர் லோகநாதன், அருமைச் சகோதரர் எதிரொலி மணியன், தம்பி வெங்கடேஷ் பாபு, அண்ணன் Viswanathan, Sampath, Shankar, J K. Srinivasan, AG Dravida Murugan, Dinakaran, Gnanavel, C K. Ravikumar, N V. Babu, Raj, Thilagavathi Rajkumar, Tiruvannamalai பகுதியிலே வளர்ச்சி திட்டப்பட்டங்கள். தொடர்ந்து நாளை ஆரணி பகுதியிலே இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்த இருக்கின்றது என்றால், ஏதோ ஆட்சிக்கு வந்தோம் கடந்த கால முதல்வர்கள் ஆண்டது போல இல்லாமல் இது மக்களுக்கான ஆட்சி, மக்கள் சேவையுடைய ஆட்சி. இது பார்வதி சீனிவாசன் சொன்னது போல இது பெண்களுக்கான ஆட்சியாகத்தான் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இதை கூட காலையிலே மாண்புமிகு நேற்று நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் இந்த நிகழ்ச்சிக்கு இரவே வந்து இங்கே தங்கி அடித்த காத்து மழையின் காரணமாக இந்த பந்தலெல்லாம் சாய்ந்த போது அவர் நைட்டை வந்து பார்த்துட்டு காலையில் இதை வந்து பார்த்து சரி செய்யக்கூடாது என்றால், இது அமைச்சராக மட்டுமல்ல, இந்த மக்கள் பணியிலே மக்களுக்கு தொண்டராகத்தான் நாம் அமைச்சர் பெருமக்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல காலையிலே இருந்த மாண்புமிகு சுகாதார அமைச்சர் துறை அமைச்சரை காலையிலே தொடர்பு கொண்ட போது அவர் உதவியாளர் சொன்னார், அண்ணன் தாம்பரத்திலே ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றார், பிறகு கேட்டபோது ஓடி வந்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னார்கள்.
அண்டை மாநில ஆந்திராவிலோ கேரளாவிலோ கர்நாடகாவிலோ தருகிறார்கள் என்றால் என்றும் இல்லை. ஒரு காலத்தில் சொன்னால் அரசு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட பெண்கள் எல்லாம் ஒரு இயக்கத்தை சொல்லி அந்த பக்கம் தான் இருக்கின்றார், எம்ஜிஆர் பக்கம் இருக்கின்றார் சொல்ற நிலையெல்லாம் பார்த்தோம். இன்று பெண்கள் எல்லாம் 1000 எம்ஜிஆர் இனிமேட்டு வந்தால் கூட இன்னைக்கு தலைவர் தளபதி பக்கம் தான் இங்கு பெண்கள் எல்லாம் இன்று இருந்திருக்கின்றார்கள் என்றால் இது அரசு நிகழ்ச்சியாக இருக்கின்றார் என்றால் நான் கடந்த தேர்தலிலே பார்த்தோம். எங்கெல்லாம் பெண்கள் பார்க்கின்றார்களோ உற்சாகத்தோடு ஆதரவு தேர்தல் நிலையில்தான் இது பெண்களுக்கான ஆட்சி, இது பெண்கள் நலனிலே உள்ள அக்கறை ஆட்சி. பெண்கள் நல்லா இருந்தாதான் அந்த குடும்பம் நல்லா இருந்தா அந்த குடும்பம் நாடு முன்னேறும் என்று ஒரு கொள்கையுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது என்றால் இவ்வளவு பெண்கள் இந்த எவ்வளவு ஒரு அண்ணனை பெற்றிருக்கின்றோம், ஒரு தந்தையை பெற்றிருக்கின்றோம் என்ற நிலையில்தான் அதே சைடிலே நானும் இதன் கூட இந்த வாய்ப்பளித்துக் கொண்டு என்னை இந்த பகுதியில் இருந்த மக்கள் எல்லாம் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்வதற்கு உங்கள் பாதங்களை தொட்டு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய மாவட்ட
உள்நோயாளிகள் பிரிவு கட்டடம், துணை சுகாதார நிலையங்கள், பொது சுகாதார ஆய்வக கட்டடம், செவிலியர் குடியிருப்பு, வட்டார மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இவ்விழாவில் வருகை தந்து ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள், இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து சீனியர்ஸ், ஜூனியர், செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள், பயனாளிகள், அவர்களது குறைகளை கண்டறிந்து நோய் நாடி நோய் முதல் நாடி என்பது போல் அவர்களுக்கு நோய் வருவதற்கு முன்பாகவே அவர்களை காத்துக் கொள்வதன் மூலமாக குடும்ப தலைவர்களையும் மற்ற உயிர்களையும் இழக்காமல் பல்வேறு திட்டங்கள் வகுத்து வருகின்றார்கள். இன்னுயிர் காப்போம் திட்டமாக இருந்தாலும் சரி, இதயம் காப்போம் திட்டமாக இருந்தாலும் சரி, சிறுநீரகம் காப்போம் திட்டமாக இருந்தாலும் சரி, பல்வேறு
மருத்துவ திட்ட பணிகளை திறந்து வைக்குமாறு பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அமைச்சர் அவர்களை சிறப்புரை நிகழ்த்துமாறு பண்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திறந்து வைக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற பெருமதிப்பிற்குரிய இந்த துறையின் இணை இயக்குனர் நலப்பணிகள் மரியாதைக்குரிய மருத்துவர் மலர்விழி அவர்களே, தலைமை பொறுப்பேற்று விழா சிறப்புரையாற்றி வீற்றிருக்கின்ற மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் மாட்சிமை தங்கிய தே. பாஸ்கர பாண்டியன் IAS அவர்களே, நிகழ்வில் பங்கேற்று இறுதியாக உரை நிகழ்த்திட வருகை தந்து வீற்றிருக்கின்ற பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறையின் அமைச்சர் மாண்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய பண்பாளர் மரியாதைக்குரிய இனி அண்ணன் எ.வ. வேலு அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆரணி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய இனிய நண்பர் MS Dharanivendhan அவர்களே, செய்யாறு தொகுதியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளே, மருத்துவர்களே, செவிலியர்களே, மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பகுதியில் 3,42,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கிற கட்டிடங்களை மாண்புமிகு பொதுப்பணித்துறையின் அமைச்சர் இனிய அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் தன்னுடைய கரங்களினால் இங்கே திறந்து வைத்திருக்கிறார்கள். மருத்துவமனை ஆனவுடன் இருக்க வேண்டிய இன்னொரு மிக முக்கியமான விஷயம் மாவட்ட ஒருங்கிணைந்த பொது சுகாதார ஆய்வகம், த இன்டகிரேட்டட் லேபரேட்டரி என்று சொல்லக்கூடிய அந்த பொது சுகாதார ஆய்வகம் இவ்வளவு நாட்கள் இல்லாமல் இருந்த நிலை மாறி இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் 1 கோடி ரூபாய் செலவிலான அந்த கட்டிடம் இப்பொழுது இந்த பகுதியில் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கேயே உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அடுத்த நிதிநிலை ஆண்டில் நிச்சயம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று அந்த கட்டமைப்பு இங்கே வருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் ஜோதி அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளை எடுத்துரைத்தும் பேசினார்கள். இந்த பகுதியில் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வாயிலாக மரியாதைக்குரிய இனிய அண்ணன் எ.வ. வேலு அவர்களின் தீவிர முயற்சியின் காரணமாய் செய்யாறு பகுதிக்கு வந்திருக்கிற மருத்துவ கட்டமைப்புகள் குறித்த பட்டியலையும் மிக சிறப்பாக எடுத்துக்காட்டி இன்னமும் என்னென்ன வேண்டும் என்கின்ற அந்த விஷயத்தையும் ஒரு பெரிய கோப்பையே எங்களிடத்தில் தந்திருக்கிறார். அது நெடுந்தளவு இருக்கின்ற காரணத்தினால் பக்கத்தில் இருக்கிற நெடும்புரை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கீழ்ப்புதுப்பாக்கம், விண்ணவாடி ஆகிய இரு கிராமங்களையும் அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இணைத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நிச்சயம் நாளை நான் சென்னைக்கு சென்றவுடன் சம்பந்தப்பட்ட பொது சுகாதார அலுவலர் மரியாதைக்குரிய மருத்துவர் செல்வ விநாயகத்திடம் பேசி இன்னும் ஓரிரு நாட்களிலேயே அதற்கான அரசாணை வெளியிட்டு கீழ்ப்புதுப்பாக்கு 2012ஆம் ஆண்டு தொடங்கி ஒன்றிய அரசு ஒவ்வொரு மாநிலத்திலும் சிறப்பான மருத்துவ கட்டமைப்பை கொண்டிருக்கிற மருத்துவமனைகளுக்கு விருதுகளை தந்து வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு 2012இலிருந்து இதுவரை பெற்றிருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை 614. நீங்கள் அன்பு கூர்ந்ததை மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். 2012இலிருந்து 2024 வரை ஒன்றிய அரசின் சார்பில் தரப்பட்டுக் கொண்டிருக்கிற தேசிய தர உறுதி நிர்ணய திட்ட விருதுகள் இதுவரை கிடைக்கப்பெற்றிருப்பவை என்பது 614. ஆனால் நம்முடைய இந்த ஆட்சி, வணக்கத்திற்குரிய தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்று, அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த மருத்துவ கட்டமைப்புகளை தரம் உயர்த்தியதன் காரணமாக இதுவரை பெற்றிருக்கிற இந்த 3 ஆண்டுகளில் பெறப்பட்டிருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை 545. ஒட்டுமொத்தமாகவே 12 ஆண்டுகளில் பெற்ற விருதுகள் 614. அதில் 545 விருதுகள் இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் கிடைத்திருக்கிறது. இதில் இன்னும் ஒரு கூடுதல் மகிழ்ச்சி என்னவென்றால், இந்த 545 விருதுகளில் தமிழகத்தை பொறுத்தவரை 38 வருவாய் மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த 38 வருவாய் மாவட்டங்களில் 545ஐ பிரித்தால் எத்தனை வரும் என்பதை நீங்கள் கணக்கு போட்டுக் கொள்ளலாம். ஆனால் இந்த மாவட்டத்திற்கு மட்டும் கிடைத்திருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை 24 விருதுகள் இந்த மாவட்டத்துக்கு மட்டும் கிடைத்திருக்கிறது. செய்யாறு அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, எஸ்சி கூடலூர் சமுதாய நிலையம், கீழ்கொடுங்கலூர், ஆதமங்கலம், கீழூர், MV Nallur, Mekkalur, Periyakulam, Nedumparai, SV நகரம், அகரபாளையம், மேல் சேசமங்கலம், மத்திய திருவண்ணாமலை, பெரணமல்லூர், ஜமுனாமரத்தூர், மேல்பள்ளிப்பட்டு, தேவிகாபுரம், வழுவூர், கொழுப்பலூர், நல்லூர், தச்சம்பாடி, துறிஞ்சிபுரம், கோவிலூர், வீரம்பாக்கம் ஆகிய 24 மருத்துவமனைகளுக்கு இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் ஒன்றிய அரசின் என்குவாஸ் விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த அளவுக்கு இந்த மருத்துவ கட்டமைப்பதற்கு முன்னால் வரை ஆரம்ப சுகாதார நிலையங்களின் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களின் எண்ணிக்கை 2686. 500 கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களிலும் இடிந்த நிலையில் பயன்படுத்த முடியாத நிலையிலுமாக 2500 கட்டிடங்கள் இருந்தது. 2500 கட்டிடங்கள் 10,000 11,000 கட்டிடங்களில் பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்தது என்று சொன்னால்.
எல்லாரும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சேனல் தம்பி?
CheyyarSiva channel.
எல்லாம் பார்ப்பீங்களா என்னோட சேனலு? ஓகே ஓகே. ஏய், நீங்களாம் வந்தீங்களாடா? ஓகேப்பா, ஓகேப்பா, சூப்பர். பாய் பாய் பாய்.